அனைவருக்கும் வணக்கம். இது என்னன்னு பார்க்குறீங்களா? கொத்தரங்காய் வத்த போடுறதுக்காக கொத்தரங்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்க, இது எப்படி போடலான்னு பார்க்கலாம். அவிச்சு காய போடுவோம். கொத்தரங்காவை நல்லா அலசி அள்ளிட்டு வந்துட்டேன். இப்போ எப்படி அவிக்கிறதுன்னு பாருங்கள். கொத்தரங்காய் நம்ம என்கிட்ட இப்போதைக்கு இட்லி பானை தான் இருக்குது. அது அந்த அளவுக்கு வச்சு இந்த கொத்தரங்காவுக்கு இந்த பாருங்க, ஒரு புடி ஒரு கையளவு உப்பு போடுறேன். ஏன்னா வத்தலுக்கு வந்து உப்பு கொஞ்சம் நிறையா இருந்தால் நல்லாயிருக்கும். இது பாருங்க, தண்ணி கொத்தரங்காய் முழுகிற அளவுக்கு ஊற்றலை, இந்த அளவுக்கு தான் தண்ணி ஊற்றுறேன். ஒரு 400 கிராமு இல்லை 500 கிராம் இருக்கும். இது ஒரு ரெண்டு மூணு வாட்டி அவிச்சோன்னே நல்லா குலுக்கி விட்டு இறக்கி நம்ம மாடியில் காய வைக்கிறது தான் வேலை. நம்ம அவிச்சு போட்ட கொத்தரங்காய் நேற்று காஞ்சிது, இன்றைக்கும் காஞ்சிது. இது ரெண்டாவது நாள். இன்னும் ஒரு 2 நாள் காய வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம மாடியில் காய வச்ச கொத்தரங்காயத்தை பூரா இதுமாரி பாக்கெட் போட்டிருக்கோம். 1/4 கிலோ அரை கிலோன்னு கேட்குறவங்களுக்காக காய வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்தமாரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செய்ய முடியாதவங்க, தேவைப்படுறவங்க, உங்கள் வீட்டுக்கு கொத்தரங்காய் தேவை அப்படிங்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம். சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.